வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த வருஷம் புதுசாக ஏசி வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி போன வருஷமே வந்து புதுசாக ஏசி வாங்கியிருப்பீங்க. ஏசி வாங்கி ஒரு வருஷம் இருக்கும். ஆனால் கடைக்காரங்க சொன்னதை விட கரண்ட் பில் வந்து கூட வரும். ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் கடைக்காரங்க ஃபஸ்ட்டு 6 மாதம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணையில் கடைக்காரங்க சொன்ன யூனிட் வந்து கரண்ட் பில் அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்கும், அமௌண்ட் கட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் போக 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 நீங்கள் வந்து கரண்ட் பில் வந்து கூட கட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நீங்கள் ஏசியை வந்து சரியாக சர்வீஸ் பண்ணாதது தான் காரணம், மெயின் காரணம், ஃபஸ்ட்டு ரீசனே அதுதான். அதனால் எந்தெந்த ஏசிக்கு எந்தெந்த டயத்தில் எந்தெந்த மாதிரி சர்வீஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும், எல்லா நேரமும் வந்து ஒரே சர்வீஸ் பண்ணக்கூடாது, இல்லை எந்தெந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சர்வீஸ் வந்து மாறுபடும். அதனால் கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் கரெக்டான சர்வீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை நீங்கள் சில சர்வீஸ் டெக்னீஷியன் கொடுக்குற அந்த அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து அதிகளவு இல்லாமல் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்துடும். அதுக்கு என்னென்ன சர்வீஸு பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ac service பண்ணுறதுல டைப் எத்தனை டைப் இருக்குன்னா, ஃபஸ்ட் நார்மல் ஃபில்டர் கிளீனிங்னு ஒரு டைப் இருக்குது. இன்னொன்று வந்து ஜெட் பம்ப் பேக் சர்வீஸ்னு ஒரு டைப் இருக்குது. மூணாவது சர்வீஸ் வந்து பம்ப் டவுனு இல்லாட்டி வந்து டிஸ்மேண்டிலிங் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. மொத்தம் 3 சர்வீஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு சர்வீஸ் எந்த சர்வீஸ்னால் நார்மல் ஃபில்டர் கிளீனிங். இந்த சர்வீஸ் வந்து யாருன்னா கஸ்டமரே அவங்க வீட்டில் பண்ணிக்கலாம். மேலே உள்ள டோரை திறந்து 2 ஃபில்ட்ரு இருக்கும். அந்த 2 ஃபில்டருக்கு கீழே கழட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபில்டரோட பேக் சைடை வந்து பைப்பில் வச்சு அடிச்சிங்கன்னா டஸ்ட்டு எல்லாம் கீழே போயிடும். அதுக்கப்புறம் நீங்களே மறு திருப்பி ஏறி மாட்டி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு சாதாரண சர்வீஸு. இப்போ கம்பெனிலேருந்து வர்றவங்க இந்த மாதிரி சர்வீஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறவங்க இந்த சர்வீஸ் தான் பண்ணி விட்ருவாங்க. அவங்க ஒரு 2-3 சர்வீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் நார்மலாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இது மாதிரி இல்லை நாங்கள் வந்து யூசேஜ் அதிகம் அப்படிங்கும்போது அந்த ஃபில்டரை தாண்டியும் உள்ளே போய் காயில் வந்து டஸ்ட்டு படிஞ்சிரும். அந்த டஸ்ட்டு காயில் படிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ப்ரெஸ்ஸை வச்சு மட்டும் எடுத்துடாதீங்க. எடுத்தீங்கன்னா அந்த காயில் நெளிஞ்சு போயிடும். அந்த காயில் வந்து நெளியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாவது type of service, jet pump back service. இந்த ஜெட் பம்ப் பேக் சர்வீஸுங்கிறது ஏசியை கலட்டாமல் ஏசியை வந்து மேலே உள்ள கவரை மட்டும், கிரில் கவரை மட்டும் கழட்டிட்டு பேக் போட்டு பம்பை வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க. இதில் வந்து என்னென்னா 95% வந்து உங்களுக்கு வந்து அழுக்கு வந்து கிளியர் ஆயிரும். இது என்னென்னா அந்த 1 இயர், அதாவது ஏசி வாங்கி புது ஏசி வாங்கி நம்ம 1 இயருக்கு முன்னாடி 1 இயருக்கு அப்புறம் இந்த சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வருஷ வருஷம் இந்த ac service இந்த அதாவது இந்த ஜெட் பம்ப் சர்வீஸ்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வருஷ வருஷம் உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸும் கொஞ்சம் கம்மியாக வரும். அதாவது இந்த பம்ப் டவுன் சர்வீஸை விட இது வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக வரும். உங்களுக்கு அந்த காஸ்ட் உங்களுக்கு அதிகமாக சர்வீஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணாது. இதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கும் ஏறாது. வருஷத்துக்கு ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அழுக்கும் ஏறாது அவ்வளோ சீக்கிரத்தில். அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறதா பம்ப் டவுன் அல்லது டிஸ்மேண்டிலிங் சர்வீஸு. இந்த பம்ப் டவுன் சர்வீஸில் தான் கெமிக்கலையும் சேர்த்துட்டு காயில் அடித்து கெமிக்கல் ரொம்ப ரஸ்ட்டாக இருந்துச்சு, பிளாக் கலர் அடிச்சிருச்சு, ரொம்ப வந்து கரை பிடிச்சிருச்சு அப்படின்னா கெமிக்கலும் யூஸ் பண்ணுவாங்க. இதை கெமிக்கல் சர்வீஸ்னு ஒரு பேர் சொல்லுவாங்க.
இந்த சர்வீஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, ஏசியை வந்து ஏசி யூனிட்டை வந்து இன்டோர் யூனிட்டை வந்து A to Z கழட்டிடுவாங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக கழட்டிட்டு உங்களுக்கு A to Z ஃபுல்லாக கழட்டுறதுனால எல்லா இடத்துலையும் தண்ணி வச்சு அடிச்சிடலாம். பேக்கு பின்னாடி எல்லா சைடுமே A to Z coil ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் இது மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து கழட்டி கழட்டி வந்து ஏசியை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுனால ஒவ்வொரு பொருள்களோட சின்ன சின்ன பொருள்கள் நட்டு இதோட பொருள்கள் வந்து தேய்மானம் மட்டும் இருக்கும். அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த சர்வீஸ் அதுக்கு அடுத்த சர்வீஸில் வந்து நம்ம அதை அடுத்தடுத்து வந்து சரி பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஏசி யூனிட்டே வந்து கீழே இறக்கி சர்வீஸ் பண்ணுறதுனால இதுதான் மாஸ்டர் ஆஃப் சர்வீஸ். ஏசி யூனிட்டை பொறுத்தளவு இதுதான் மாஸ்டர் ஆஃப் சர்வீஸ். இந்த சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா 1 இயருக்கு வந்து உங்களுக்கு ஏர் ஃப்ளோ த்ரோ அப்புறம் வந்து கூலிங்கில் நீங்கள் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். அதாவது பக்காவாக இருக்கணும்னா அந்த ஃபில்டரை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். க்ளீன் பண்ணி அதாவது நீங்கள் யூசேஜை பொறுத்து அதை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 1 இயருக்கு கழட்டி பண்ணுறது வந்து 1 இயருக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். சீசனுக்கு மட்டும் சர்வீஸ் பண்ணிக்கிட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். ஆனால் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கூட வரும். இந்த 3 சர்வீஸுமே நம்ம யூனிட்டை பார்த்தா மட்டுமே சொல்லலாம். யூனிட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ அழுக்கு இருக்கோ அதை வச்சு தான் இதில் எந்த சர்வீஸ் பண்ணலாம்ங்கிறத டெக்னீஷியன் முடிவு பண்ணுவாங்க. இந்த சர்வீஸெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த தேவையான சர்வீஸை நீங்கள் எந்த சர்வீஸை செஞ்சுக்கிறீங்களோ உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காஸ்ட் வைஸும் கரெக்டாக வரும். உங்களுக்கு யூனிட்டும் வந்து கரண்ட் பில்லும் நீங்கள் கூட கட்ட மாட்டீங்க. உங்கள் ஏசியும் வந்து லைஃபும் கொஞ்சம் கூட வரும். ஏன்னா அழுக்கு அடைஞ்சு அழுக்கு வந்து சேர்ந்துருச்சு, காயில் வந்து அதிகமாக சேர்ந்துருச்சு, சேர விட்டுட்டீங்க, அதோட அதோட யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ஏசியோட லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன, நீங்கள் வைக்கிற டெம்பரேச்சர் ரீச்சே ஆகாது. ரீச் ஆகாதனால நீங்கள் எவ்வளோ டிகிரியில் வந்து ரிமோட்டில் வந்து நீங்கள் டெம்பரேச்சர் செட் பண்ணுறீங்களோ அந்த டிகிரி வந்து உங்களுக்கு வந்து அழுக்கு கூட இருக்கிறதுனால ரீச்சே ஆகாது. அவுட்டோர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அவுட்டோர் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லு கண்டிப்பாக கூட வரும். சர்வீஸை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் பில்லு உங்களுக்கு அவங்க சொல்லியிருக்க யூனிட்டோட ஒரு 10 யூனிட் 20 யூனிட் தான் முன்ன பின்ன வருமே தவிர அதுக்கு மேலே வராது. ஒரு அவுட்டோர் யூனிட்டை வந்து க்ளீன் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். யார் யார் வந்து அவுட்டோர் கையில் கம்பல்சரி க்ளீன் பண்ணணும்னா, இந்த வீடு வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு ஓரத்தில் இருக்குது, போக்குவரத்து அதிகமாக உள்ள இடத்துல இருக்குது, அதோட காயில் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா நூலாம்படை அடைச்சி அப்படியே பிளாக் ஆகி போய் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து கம்பல்சரி க்ளீன் பண்ணணும் அவுட்டோர் காயில். இல்லைனா என்ன நடக்கும்னா, இன்டோர் காயில் வந்து ஃபேனு உங்களுக்கு டஸ்ட் அடைச்சிருந்தா கூட கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பேக் காயிலில் வந்து நீங்கள் வந்து காயில் அடைச்சிருந்துச்சுன்னா கம்ப்ரஸர் கொஞ்ச நேரத்துலேயே சூடாகி சூடாகி ஆஃப் ஆயிரும். ஆனால் கொஞ்ச நாள் தான் தாக்கி பிடிக்கும். அதே மாதிரி சூடாகி சூடாகி உங்களுக்கு ஓவர் ஹீட்டு அதே மாதிரி அதிகமாக அதிகமாக கம்ப்ரஸர் வந்து அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கம்ப்ரஸர் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
இதே இந்த மாடியில் வச்சுருக்கிறவங்க, காத்தோட்டமான இடத்துல வச்சுருக்கிறவங்களாம் கம்பல்சரி சர்வீஸ் பண்ண தேவையில்ல, அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயே, பிரச்சனையும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் யாரும் இருந்தாங்கன்னா ஏசி வச்சுருக்கவங்கள்ட்ட இந்த தகவலை சொல்லுங்கள். உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்டில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல் வேணும்னா ஏசி ட்ரிக்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க.